இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நாலே நாள் தான் பாகிஸ்தான் காலி. பாகிஸ்தான் நாலே நாளில் காலி ஆகுதுன்னா இந்தியாவுடைய தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கற்பனை பண்ண வேணாம். பாகிஸ்தான் நாலே நாளில் காலியாக போகுது அப்படின்னு சொல்கிறதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, அமைச்சர் பெருமக்களுக்கு மோடி போட்டிருக்கின்ற அதிரடி உத்தரவு அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க போகிறோங்க. பாகிஸ்தான் நான்கே நாளில் காலி எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, எப்போதும் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக எந்த ஆயுதத்தை பயன்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது பீரங்கிகளை தான் அதிகமாக பயன்படுத்தும் பாகிஸ்தான். ஏன்னா மலை பிரதேசம், விமானங்களை பயன்படுத்த முடியாது. அது மட்டும் கிடையாது, எல்லாமே அமெரிக்காவுடைய விமானங்களாகத்தான் இருக்கிறது. இப்போது கொஞ்சம் பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறதுல தரமானது எஃப் சிக்ஸ்டீன் தான் இருக்குது. ஆனால் எஃப் சிக்ஸ்டீன் எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஒரு உத்தரவை போட்டிருக்குது. அதாவது மோஸ்ட் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லுகின்ற தருணத்தில் மட்டும்தான் அமெரிக்காவுடைய போர் விமானங்களை பயன்படுத்தணும். அதற்கு முன்பாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அதற்கான ஆயுதத்தையும் தரமாட்டோம், பழுதானா அதற்கான பேர் பார்ட்ஸையும் தரமாட்டோம். அதனால் எஃப் சிக்ஸ்டீனை எப்போ பயன்படுத்தணுமோ அப்போ தான் பயன்படுத்தணும். அதனால் இரு நாட்டுக்கிடையில் எல்லை மோதல் தொடர்பாக எஃப் சிக்ஸ்டீனை பயன்படுத்திங்கன்னா இந்த ஒப்பந்தத்தையே ரத்து பண்ணிடுவோம் அமெரிக்கா சொல்லியிருக்கிற விஷயம். அதனால் மேக்சிமம் பீரங்கிகளை தான் பயன்படுத்தும். சீனா கிட்ட விமானங்கள் வாங்கியிருக்கிறான், சீனாக்காரனுக்கே தெரியும் சீன பொருட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு அதை வாங்கி எத்தனை ஆண்டு காலமாக பயன்படுத்திட்டு கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தான்காரனுக்கு தெரியாதா? அதனால பாகிஸ்தான்காரன் சீன விமானங்களை இந்திய எல்லை ஒட்டிய பகுதியில் பயன்படுத்தினான்னா, ஒன்று அங்கே இருக்கக்கூடிய இயற்கை சீற்றங்கள் காரணமாக, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை காரணமாக, காலநிலையாலே வந்து பார்த்தீங்கன்னா சீனா தந்த விமானங்கள் காலி ஆகிடும். இல்லைன்னா இந்திய ரேடார்களில் சிக்கும், இந்தியா போட்டு தள்ளிடும். இப்படி ஒரு விமானம் சேதமடைந்தா கூட பாகிஸ்தானுக்கு அவமானம் கிடையாது, அது சீனாவுக்கு அவமானம். நாம் கொடுத்த பொருளும் நாம் கொடுத்த விமானமும் பல்ல இழிக்குதே அப்படின்னும் போது சீனாக்காரன் உலகத்துக்கு இந்த மாதிரி விமானங்களை ஏகப்பட்டவை ஏற்றுமதி பண்ணியிருக்கிறான். அதனால சீனா மீது நம்பிக்கை இழந்து போயிடும். அதனால சீனாக்காரனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட எங்க விமானத்தை பயன்படுத்துவதா இருந்தா முன்னாடியே சொல்லுறா சாமி அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதனால சீனாவுடைய பொருட்கள் எந்த அளவுக்கு தரமாக இருக்கணும்னு தெரியும். எஃப் சிக்ஸ்டீனை பயன்படுத்தக்கூடாது அமெரிக்கா கண்டிஷனும். அதனால முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்காரன் பீரங்கியை மட்டுமே பயன்படுத்துவான். ஏன் இப்போ அழுத்தம் திருத்தமாக பீரங்கியை பற்றியே சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பீரங்கிக்கான வெடிப்பொருட்கள் இப்போ பாகிஸ்தான் கிட்ட கிடையாது.
நான்கே நான்கு நாளுக்கு மட்டும்தான் கையிருப்பு இருக்கிறது. யோ, அப்போ வச்சிருந்த வெடிமருந்துலாம் எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒன்று, ஹமாஸ் போராளிகளுக்கு இந்த வெடிப்பொருட்களை கொடுத்து காசு பார்த்துருக்கானுங்க. ரெண்டாவது, ரஷ்யா உக்ரைன் போர் விஷயத்துல பாகிஸ்தான் எந்த நாட்டுடனும் வந்து ஆதரவு நிலைப்பாடு எடுக்கல. உக்ரைனுக்கும் ஆதரவு தெரிவிக்கல, அதே மாதிரி ரஷ்யாவுக்கும் ஆதரவு தெரிவிக்கல பாகிஸ்தான். ஆனா என்ன வேலை பார்த்துறான்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுடைய பொருளாதார நிலைமையை கருத்துல கொண்டு உக்ரைனுக்காரன் வெடி மருந்தை கேட்டுக்கிறான் பாகிஸ்தான் கிட்ட. அதை உக்ரைனுக்கு வித்துவிட்டு இருக்காங்க. ஏன்டா வித்தீங்க அப்படின்னு பாகிஸ்தான் ஆட்சியாளர்களை கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்லியிருக்கின்ற காரணம் என்ன தெரியுமா? முதல்ல வெடிப்பொருட்களை பாதுகாக்கக்கூடிய குடோன்கள் கிடையாது, அதனால நாங்கள் வித்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதனால இனி வெடிப்பொருட்களை தயார் பண்ணுறதா இருந்தால் மூலப்பொருள் வேணும். மூலப்பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா குடோனில் சேமித்து வைக்கல, வெடிப்பொருட்களும் சேமித்து வைக்கல. அதனால இந்தியாவுக்கு எதிராக பீரங்கி மட்டும்தான் பயன்படுத்த முடியும் மலை பிரதேசத்தில். அதனால எத்தனை நாளைக்கு இந்தியாவுக்கு எதிராக அவனால் தாக்கு பிடிக்க முடியும்? நம்ம நேத்தான் பேசியிருந்தோம், எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமவாசிகளையும் பாகிஸ்தானுக்கு உள்ள கூட்ட மாட்டான், பள்ளிகளையும் மூடிட்டான், மதராசக்களையும் மூடிட்டான். அதனால எல்லையில நாம யாருமே இல்லைன்னா இந்தியா தாக்குதல் தொடுக்காது அப்படின்னு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பாகிஸ்தான்காரன் ஓடிட்டான். இதுக்கெல்லாம் காரணம் அவங்ககிட்ட வெடிப்பொருள் இல்லாதது. வெடிப்பொருள் வாங்கினா போதே அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன பக்கத்து நாட்டுக்காரன் பாகிஸ்தான் பணத்தை வாங்கினா வெடிப்பொருள் கொடுப்பான், டாலர் வேண்டாவா? டாலர் இல்லைன்னா எவங்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ண முடியும்? அதனால முதல்ல டாலர் வேணும். இரண்டாவது, ஒப்பந்தம் போட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக எவனும் வெடிப்பொருள் கொடுக்க மாட்டான், வெடிப்பொருள் தயாரிப்பதற்கான மூலப்பொருளும் கொடுக்க மாட்டான். ரெண்டாவது, யார்கிட்ட ஒப்பந்தம் போட்டாலும் சரி, அது சர்வதேச ஒப்பந்தம், இரு நாட்டிடையே ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் ஊர் உலகத்துக்கே தெரியும். அதனால இந்தியா பொறுத்த வரைக்கும், யோ அவனுக்கா கொடுக்குற, ஏன் கொடுக்குற, அவன் தான் பயங்கரவாதத்துக்கு பயன்படுத்துறானே அப்படின்னு டைரக்டா இந்தியா அவங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கலாம், இல்லை எச்சரிக்கை விடுக்கலாம். சீனாக்காரங்கிட்டயே இந்தியா எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஏன் தெரியுமா? அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் வர்த்தக போர். அமெரிக்காவுடைய பொருளாதாரமே இந்த வரி உயர்வு காரணமாக விழுந்து போய் கிடக்கிறதாம். அப்ப சீனா எப்படி உற்பத்தி பண்ண எல்லா பொருளும் அங்கேயே தேங்கி கிடக்கிறது, மீண்டும் உற்பத்தி பண்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இந்தியா தான் பெரிய மார்க்கெட்டு உலகத்திலேயே. அதனால சீனா இந்தியாவுடைய சொல்ல தட்டவே முடியாது. இன்னைக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மோதல் இருக்கின்ற தருணத்துல கூட பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக சீனாக்காரன் ஆயுதம் தருவேன், பாகிஸ்தானோட இறையாண்மையை காப்பாற்றுவேன் அப்படின்னு சீனாக்காரன் சொல்லவே இல்லை. இரண்டாவது, சீனாவுக்கும் நமக்கும் நேரடி வர்த்தகமானது இன்னும் சுமூகமாக ஏற்படலை. இருந்தாலும் நாற்பது சதவீத பொருட்களை சீனாக்காரன் நம்ம நாட்டில் தான் கொண்டாந்து வித்துட்டு இருக்கான்.
எப்படி வித்துட்டு இருக்கான்? மேட் இன் இந்தியா என்ற லேபிளுடன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது என்று சொல்லிட்டு தாய்லாந்து வழியாகவோ வியட்நாம் வழியாகவோ மலேசியா வழியாகவோ சீனா பொருட்களை அனுப்பி அங்கிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து இது இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட பொருள் என்று லேபிள் ஒட்டி வித்துட்டு இருக்கான். நாற்பது சதவீதம் தயாரிக்கப்படுகின்ற ஐம்பது சதவீதத்துக்கு இந்தியாவில் தான் விற்கிது சீன பொருட்கள். அதனால சீனாக்காரன் பார்த்தீங்கன்னா, ஏப்பா பாகிஸ்தானுக்கு வந்து வெடிப்பொருள்லாம் கொடுக்காதே அப்படின்னு இந்தியா சொன்னால் வாயை மூடிட்டு இருப்பான். அதனால இருக்கின்ற வெடிப்பொருள் என்பது நான்கு நாளைக்கு தான் தாங்கும். அதனால நாலே நாளில் இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுத்துட்டு அவனே ச சமரசமாவான். ஏன் இந்தியாவிடத்தில் அவன் சண்டை போட தயாராகவே கிடையாது. நான் சமாதானத்துக்காக வரேன், வெளிப்படையாக பேச்சுவார்த்தை நடத்தலாம், நீங்கள் எம் எந்த மாதிரியான விசாரணை நடத்தினாலும் சரி நாங்கள் அந்த விசாரணைக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட ஏற்கனவே சரணடைஞ்சிட்டான். அதுக்கெல்லாம் காரணம் என்ன? பணமும் இல்லை, வெடிப்பொருளும் இல்லை, இராணுவ வீரர்களுடைய ஒத்துழைப்பும் இல்லை. அதே மாதிரி உள்நாட்டு கலவரம், சிந்து பலுசிஸ்தானில் உள்நாட்டு கலவரம். ரெண்டாவது ஆப்கானிஸ்தான்காரங்க பாகிஸ்தான்ல இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல முனை பிரச்சனை காரணமாக பாகிஸ்தான்காரன் பல்வேறுபட்ட பிரச்சனை எதிர்கொண்டு இருக்கின்ற போது இன்னைக்கு வெடிபொருளும் இல்லை என்று சொல்லுகின்ற போது பாகிஸ்தான்காரன் எத்தனை நாள் இந்தியாவுக்கு எதிராக தாக்கு பிடிக்க முடியும்? அதனால நாலே நாலு நாள் தான் இந்தியாவுக்கு இடையில சண்டை போட முடியும். அதற்கு பிறகு அவனே காலி ஆயிடுவான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதோட மோடி அமைச்சர்களுக்கு போட்ட உத்தரவு, எந்த இடத்திலும் சரி பெஹல்காம் தாக்குதல் தொடர்பாகவோ பாகிஸ்தான் மீது இந்தியா எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை தொடர்பாகவோ நீங்க கலந்து கொள்ளுகின்ற எந்த பொது மீட்டிங்லேயோ சரி இல்லை ஆலோசனை கூட்டத்திலேயோ சரி பேசக்கூடாது. இரண்டாவது, யார்கிட்டையாவது வந்து அமைச்சர்கள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர்கள் மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர்கள் குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, தயவு செய்து யாராக இருந்தாலும் சரி ஒரு தகவலை பகிர்ந்து கொள்கின்ற போது அரசாங்கம் சார்ந்த விஷயமா இருந்தால் மொபைலில் பேசிக்காதீங்க, நேரடியாக பேசிக்கொள்ளுங்கள். பொது வெளியில பெகல்காம் தாக்குதல் தொடர்பாக பேசாதீங்க. எவை வேண்டுமானாலும் ரெக்கார்ட் செய்யப்பட்டு வெளியில உலாவ விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னாயா இன்னும் வந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கலையே அப்படின்னு யார் கேட்டாலும் சரி நீங்க பதிலளிக்க தேவையில்லை. இந்தியாவுடைய இராணுவ நடவடிக்கை என்ன பத்திரிகையாளர் கேட்பாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் கடந்து போங்க. இரண்டாவது, பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியாக சோசியல் மீடியாவில் அவதூறு கருத்துக்களை பரப்புவான். அதை கண்டு அமைச்சர் பெருமக்களோ பொதுமக்களோ பீதி அடையக்கூடாது. அதனால் இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக பெரிய நடவடிக்கை எடுக்கும், தயவு செய்து பொறுமை காத்திருக்குமாறு கேட்டுக்கிறேன் அப்படின்னு அமைச்சர் பெருமக்களுக்கெல்லாம் தனிப்பட்ட விஷயங்களோ அரசாங்க விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் சரி இந்த பதட்டமான நேரத்தில் அலைபேசியில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கட்டுப்பாடு ஏற்கனவே மோடி அவர்கள் அமைச்சர் பெருமக்களுக்கு போட்டிருக்கின்றாராம்.
அதனால தான் அமைச்சருக்குள்ளாகவே வந்து மனக்கசப்பான பல விஷயங்கள் இருந்தாலும், சில அமைச்சர்கள் இன்னொரு அமைச்சர்களுக்கு ஒத்துழைப்பே நல்காமல் இருந்தாலும், அமைச்சர்களுக்கு கட்சி ஒத்துழைக்காமல் இருந்தாலும், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன கஷ்டங்களோ சலசலப்புகளோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர்றதே கிடையாதான். அதனால் கட்சி விஷயங்களாக இருந்தாலும் சரி, அமைச்சகம் தொடர்பான விஷயமா இருந்தாலும் சரி, இரண்டாவது உங்களுடைய குடும்ப விஷயங்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து பொது வழியிலோ இல்லை போன்லேயோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நேரடியாக வந்து சொல்லணும், நேரடியாக பேசணும். நான் மோடியை பார்க்க முடியலன்னு எவனுமே சொல்லக்கூடாது. மோடிக்கிட்டே எதனா சொல்லதா இருந்தால் நேரடியாக வந்து மோடிக்கிட்டே சொல்லு அப்படின்னு உத்தரவு போட்டாராம். அதனால தான் அமைச்சர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய சிக்கலாக இருந்தாலும், கட்சிக்குள்ளே நிலவக்கூடிய உட்கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வெளியே வருவதே கிடையாதான். இப்போ பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் உரசல் தொடர்பாக யாரும் கருத்து தெரிவிக்க கூடாது, போனில் கூட பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றாராம் மோடி. இதற்கிடையில் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்னையிலிருந்து பெகல்காமில் தாக்குதல் தொடுத்த பயங்கரவாதிகள் இலங்கை சென்று விட்டார்கள் என்று சொன்னாங்க. உடனடியாக இந்தியாவில் இருந்து பண்டாரநாயக்கா விமான நிலையத்துக்கு தகவல் போயிருக்கிறது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வந்து பெகல்காமில் தாக்குதல் தொடுத்த தீவிரவாதிகள் ஆறு பேர் விமானத்தை தப்பிச்சு போகிறாங்க அப்படின்னு தகவல் தந்திருக்கின்றார்கள். உடனடியாக இலங்கை பாதுகாப்பு படையினர் போயிட்டு அந்த விமானத்தை முழுமையாக சோதனை செய்திருக்கின்றார்கள். இந்தியா தந்த தகவலின் அடிப்படையில் சோதனை செய்து பார்க்கின்ற போது அப்படி யாரும் விமானத்தில் இல்லை அப்படின்ற தகவல் மட்டும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதோடு சேர்த்து நம்முடைய இராணுவ வீரர், குறிப்பாக சிஆர்எஃப் வீரர் முனீஷ் அகமது, இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் பெண்ணை தட்டி தூக்கி இருக்கின்றார். என்ன எல்லை தாண்டி வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? கிடையாது. நம்ம இந்திய இராணுவத்தில் இவர் நாற்பத்தி ஓராவது பட்டாலியனில் வேலை பார்ப்பதனால இந்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு அனுமதி கேட்டிருக்கின்றார். நான் வந்து பாகிஸ்தான் பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டோம், ஆனால் இந்திய அரசாங்கமானது எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் இந்த மோதல்லாம் வர்றதுக்கு முன்பாகவே வந்து அனுமதி கேட்டிருக்கின்றார். ஆனால் இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானிலிருந்து ஒருவர் இந்தியாவில் திருமணம் பண்ணிக்கணும்னு கேட்டாவே வந்து சந்தேக கண்ணோடு தான் பார்ப்பாங்க. அதனால இந்த சிஆர்பிஎஃப் வீரனுடைய கோரிக்கையை இந்திய இராணுவமானது பரிசீலித்து கொண்டு இருந்திருக்கிறது, இந்த மேனால் கான் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொள்வது தொடர்பாக. ஆனால் அதற்குள்ளாக இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், ஆன்லைன் மூலமாகவே திருமணம் செய்து கொண்டிருக்கின்றான். பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஆவணங்களை காட்டி அவன் வாகா எல்லை வழியாக பாகிஸ்தான் பெண்ணான மேனால் கானை வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் கூட்டின்னு வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்திருக்கிறாங்க.
இது அப்போதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆகலை. ஏன்னா அந்த பெண் பொறுத்த வரைக்கும் டூரிஸ்ட் விசா எடுத்துக்கிட்டு காஷ்மீருக்குள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. வந்தவங்க இவனை திருமணம் பண்ணதுனால இங்கேயே சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான்காரங்க எல்லாரும் போகணும்னு சொன்ன பிறகு தான், ஆனால் ஒரு பெண்ணு டூரிஸ்ட் விசா எடுத்துக்கிட்டு இங்கே வந்தாங்களே, அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு தேடி பார்க்கிற போது தான் சிஆர்பிஎஃப் வீரர் முனீஸ் அகமது வீட்டில் இந்த பெண் வாழ்வது தெரிஞ்சிருக்குது. உடனடியாக ஏமா பாகிஸ்தான்காரங்க யாரும் இங்கே இருக்கக்கூடாது, உனக்கு குடியுரிமையும் பெறலை நீ, அதனால் போய் தேரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த சிஆர்பிஎஃப் வீரர் தன்னுடைய மனைவியை பாகிஸ்தானுக்கு அனுப்ப விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் போயிருக்கார். நீதிமன்றமானது இவங்க ரெண்டு பேரும் காஷ்மீர் விட்டு வெளியேறுவதற்கு தடை விதித்து விட்டார்கள். காஷ்மீர் நீதிமன்றம் எப்படி இருக்குன்னு தெரியாதா? நாட்டு பற்றுடன் தான் இருக்க போகுது. அது ஒரு தனிப்பட்ட விஷயம் வச்சுக்கோங்க. பிறகு இந்த பெண்ணை ஒன்று பாகிஸ்தானுக்கு அனுப்பு, இல்லையா நீ இராணுவத்திலிருந்து விலகு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஆர்பிஎஃப் வீரருடைய போஸ்டிங்கை பிடிங்கிட்டு இருக்காங்க. அதனால் நாடு என்ன ஒரு நிலைப்பாடு எடுக்குதோ அந்த நிலைப்பாட்டுக்கு நீதிமன்றங்களும் ஒத்துழைக்கணும். நம்முடைய உண்மையான இராணுவ வீரராக இருந்தால் நாடு தான் முக்கியமாக, பாய் பாய், பதட்டம் குறையட்டும், அதுக்கு பிறகு வரலாம், போய் வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கலாம். ஆனால் எனக்கு பொண்டாட்டி தான் முக்கியம் அப்படின்னு எண்ணதுனால பதவியை பிடிங்கிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் வேலை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. காதல் தானே முக்கியம்னு சொன்னீங்க, கணவன் மனைவியாக இருப்பது தான் முக்கியம்னு சொன்னீங்கல்ல, எதை வச்சு சாப்பிட்றீங்க பார்க்கலாம் போடா அப்படின்னு இந்திய இராணுவமானது நம்முடைய சிஆர்பிஎஃப் வீரனுடைய பதவியை பிடுங்கிருக்கின்றாங்க. இதற்கு இடையில சிந்து போர் பயிற்சி என்ற அடிப்படையில் ஒரு surface to surface missile Pakistan வந்து பார்த்தீங்கன்னா சோதனை செய்திருக்கிறது. இந்த பேலஸ்டிக் ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று தாக்கக்கூடியது. இப்படி சோதனை செய்த வீடியோவை சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்து கொண்டு இருக்கின்றான் பாகிஸ்தான்காரன். அதன் மூலமாக என்ன சொல்ல வரான்னு கேட்டிங்கன்னா, உங்களை விட நாங்கள் பல மடங்கு திறன் பெற்றவங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வரானா. அதனால் எங்ககிட்ட வெடிமருந்து இல்லை அப்படின்னு சொல்கிறதும் பெட்ரோல் டீசல் இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய்யுடா. உங்களை விட நாங்கள் எல்லா விதத்திலும் வலிமையாக இருக்கோம், தயாராக இருக்கிறோம் அப்படின்றத சொல்கிறானா. இதற்கிடையில் இந்தியா பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடன் நடந்த எல்லா வர்த்தகத்துக்கும் தடை விதித்திருக்கிறாங்க. நேரடி வர்த்தகமாக இருந்தாலும் சரி, நம்முடைய பொருட்கள் பிற நாட்டுக்கு போய் பிற நாட்டிலேருந்து பாகிஸ்தான் போனாலும் சரி, அந்த வர்த்தகத்துக்கும் தடை விதித்திருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் பொருள் பிற நாட்டுக்கு வந்து இந்தியாவுக்குள்ளே வரத்துக்கும் தடை. மொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாகிஸ்தானுடன் நமக்கு நடந்த வர்த்தகத்தை மொத்தமாக முடித்திருக்கிறது. இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எந்த நாட்டுடன் வர்த்தகம் பண்ணால் அவனுக்கு லாபமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்தியாவுடன் பண்ணாதான் வர்த்தகமானது பாகிஸ்தானுக்கு லாபமாக இருக்கும். ஏன்னா போக்குவரத்து வழிகளும் ஈஸி, ரெண்டாவது குறைந்த விலையில் எல்லா பொருட்களும் கிடைக்கும். அதனால் சீரழிந்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தணும்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வர்த்தகம் நடந்தால் தான் சரியாக இருக்கும். அதனால் சிந்து நதி ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ண பிறகு இப்போது முழு வர்த்தகத்தையும் இந்தியா முடக்கி இருக்கிறது.
இப்போ பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண போறான்னு தெரியல. அதற்கு பிறகு நம்முடைய கப்பற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி அவர்கள் நம்ம பிரதமர் மோடி அவர்களை சந்தித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக நம்ம அரபு கடல்ல வந்து ஃபயரிங் ட்ரில்ஸை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது தொடரணுமா இல்லை பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுக்கணுமா, கப்பற்படையானது எந்த அளவுக்கு தயாராக இருக்குது அப்படின்னு மோடியை சந்தித்து கப்பற்படையினுடைய தற்போதைய நிலவரம் தொடர்பாக விளக்கியிருக்கின்றார்கள். பாகிஸ்தானுடன் வந்து காலிஸ்தான் பயங்கரவாதிகள் கைகோர்த்திருக்கின்றார்கள். முக்கியமாக ரிண்டா என்ற ஹர்விந்தர் சிங் என்ற காலிஸ்தான் பயங்கரவாதி பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றான். சர்வதேச நாடுகள் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் பாகிஸ்தானுக்கு நான் தரேன், உனக்கு பண பற்றாக்குறை தானே நான் தரேன், ஆள் பற்றாக்குறையாக இருந்தாலும் பரவாயில்ல நான் தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல இராணுவ தளவாட இடங்கள், இராணுவ இருப்பிடங்கள், கப்பல் மற்றும் விமானப்படை இருப்பிடங்கள் மொத்தத்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய அல்ட்ரா என்ற தொழில்நுட்பத்தையும் காலிஸ்தான் பயங்கரவாதிகள் பாகிஸ்தானுக்கு வழங்குவதாகவும் ஒப்பந்தம் ஆயிருக்கிறது. ஏன்னா காலிஸ்தான் பயங்கரவாதிகள் ஒன்று கனடாவில் இருக்காங்க, நம்ம நாட்டுக்குள்ளேயே இருக்காங்க. அதனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். எங்கள் ஆளுங்க சாதாரண பொதுமக்களாக இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இந்தியாவினுடைய இராணுவ இடங்களையும் சரி, கப்பற்படை இடங்களையும் சரி, விமான இடங்களையும் சரி நாங்கள் கண்டறிந்திருக்கோம். அந்த தகவலையும் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு காலிஸ்தான் பயங்கரவாதிகளும் பாகிஸ்தானும் கைகோர்த்து இருக்கிறது. மொத்தத்தில் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தானாக அழியிறத கூடவே நாலு பேரை சேர்த்துக்கிட்டு அழிய போகிறான் போல இருக்குது. இந்தியா எப்போது போர் தொடுக்கும் என்ற விவரமான தெரியல. ஆனால் பாகிஸ்தானுடைய வலிமையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வராங்க. அது நாம் குறைக்கிறோமோ இல்லையோ, பாகிஸ்தானானது அவங்ககிட்ட இருக்கின்ற நிதி நிலைமையின் அடிப்படையிலும் அதே மாதிரி தாக்குதலுக்கு தொடர்புடைய ஆயுதங்கள் பற்றாக்குறை இருந்தாலும் வெடிப்பொருட்கள் பற்றாக்குறையும் பெட்ரோல் டீசல் பற்றாக்குறையும் அந்த பாகிஸ்தானை இன்னும் நிலைகுலைய செய்திருக்கிறது. ஸோ பாகிஸ்தான் மக்கள் பாகிஸ்தானுக்கு ஒத்துழைப்பு தருகின்றார்களா என்று கேட்கின்ற பொழுது ஒரு யூடியூப் சேனலில் ஒரு செய்தியை பார்த்தேன். பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்கள்தான் இந்தியா மீது பயங்கரவாத தாக்குதல் தொடுக்க வைத்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தான். நம்ம நாட்டில் யாரும் அசீம் முனீருக்கு ஆதரவாக இல்லை. வெளிநாட்டிலிருந்து வந்த அசைன்மெண்ட்டினால தான் அசீம் முனீர் இந்தியாவோட மோதி இன்னைக்கு பாகிஸ்தானை வந்து பார்த்தீங்கன்னா பதை பதைக்க செய்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் இராணுவத்தில் வேலை பார்த்த முன்னாள் இராணுவ ஜெனரல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டு அசீம் முனீர் இருக்கிற வரைக்கும் பாகிஸ்தான் இந்தியாவுடன் ஒற்றுமை இருக்க வாய்ப்பே இல்லை, வெளிநாட்டு கைகூலியாக மாறிட்டார், நாங்கள் இந்தியாவுடன் சண்டை போட தயாராகவே கிடையாது அப்படின்னு வந்து பாகிஸ்தான் முன்னாள் இராணுவ தளபதி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டு பாகிஸ்தான் நிலைமையை அம்பலப்படுத்தியிருக்கின்றார். இதற்கிடையில் நம்முடைய ஊட்டி பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களும் சரி, அடையாறில் இருக்கக்கூடிய கண்டோன்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பழைய இராணுவ வீரர்களும் இராணுவ தளபதிகளும் வந்து இந்தியாவினுடைய போருக்கு நாங்கள் தேவைப்பட்டால் எங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாங்கள் உடல் அளவில் பலமாக தான் இருக்கிறோம், தீர்க்கமாக தான் இருக்கிறோம். அதனால் இந்தியா எங்களையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. பாகிஸ்தான் நாட்டில் தயவு செய்து நாங்கள் சண்டைக்கு தயாராக இல்லை. இந்த பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரல் அசீம் முனீர் தான் இந்தியா கிட்ட வீணாக மோதுறான், இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போடக்கூடாது, அவன் வெளிநாட்டு கைகூலியாக மாறிட்டான் அப்படின்னு கதறுகிற இந்த தருணத்தில் பாகிஸ்தானோட சண்டையா எங்களையும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடாதா அப்படின்னு ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்கள், நம்ம நாட்டு இராணுவ வீரர்கள் நமக்காக பணி செய்து வருகின்றார்கள். அப்போ எந்த நாடு வெற்றி பெறும் என்ற விஷயத்தையும் நீங்களே தெரிஞ்சுக்கங்க. நன்றி நண்பர்கள்.